ஃபெஸ்டிவலில் pongal அப்படின்னு சொன்னாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ஹாப்பியாக கொண்டாடக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன்னே சொல்லலாம். எல்லாருமே சேர்ந்து pongal வைக்கிறது, ஊருக்கு போகிறது, pongal ஃபங்க்ஷனுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய படங்களை பார்க்குறது, முக்கியமாக நம்ம சொந்த ஊரில் நடக்கக்கூடிய pongal விளையாட்டுன்னு அந்த pongal ஆரம்பித்த 3 நாளுமே நம்மளை குழந்தைங்களா மாற்றக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னா அது pongal ஃபங்க்ஷன்னே தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் pongal அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் நினப்புக்கு வர்றது jallikattu. ஸோ அந்த வகையில் இந்த வருஷம் pongal ஃபங்க்ஷன் பற்றியும் jallikattu பற்றியும் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்கலாம். jallikattu அப்படின்னு சொன்னாலே அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர்னு இந்த 3 ஊரில் நடக்கக்கூடிய jallikattu போட்டி ரொம்பவே கிராண்டாக ரொம்பவே பெருசாகவே நடக்கும். அந்த வகையில் நேற்று நடந்த avaniyapuram jallikattu போட்டியில் 18 காளைகளை அடக்கி ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக நிசான் காரை வாங்கியிருக்காரு Jallikattu நாயகன் கார்த்திக். கார்த்திக் ஆல்ரெடி 2022 நடந்த ஜல்லிக்கட்டுலையும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸாக கார் வாங்கியிருக்காங்க. அண்ட் 2017 நடந்த jallikattu போட்டியில் செகண்ட் ப்ரைஸாக பைக் வாங்கியிருக்காங்க. தொடர்ந்து 3 வருஷமா avaniyapuram jallikattu நாயகனா கார்த்திக் வலம் வந்துட்டு இருக்காரு. avaniyapuram ஜல்லிக்கட்டை தொடர்ந்து இன்னைக்கு பாலமேட்ல 1000 காளைகள், 700 மாடுபிடி வீரர்களும் தேர்வாகியிருக்காங்க. உறுதிமொழியோட காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனையோட போலீஸ் பாதுகாப்போடையும் palamedu jallikattu இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் சினிமா பிரபலங்களோட pongal செலிப்ரேஷனை பார்த்தோம் அப்படின்னா ஜெயம் ரவி, தனுஷ், எஸ்கே இவங்க எல்லாரும் குடும்பத்தோட pongal செலிப்ரேட் பண்ண போட்டோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியால ஷேர் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் முக்கியமா நம்ம எஸ்கே அவர்கள் ஃபேமிலி பிக்ல ஏலியனோட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காங்க. அதாவது அயலான் மூவி செலிப்ரேஷனா இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க எஸ்கே அவர்கள். அண்ட் அசோக் செல்வன் அண்ட் கீர்த்தி பாண்டியன் அவங்களோட தலைப்பொங்கலை ரொம்பவே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ண ஃபோட்டோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. அண்ட் ஆக்டர் அருண் விஜய் அவர்கள் ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக அவங்களோட ஃபேமிலியோட pongal செலிப்ரேட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அண்ட் தலைவர் தரிசனம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அவங்களோட வீட்டில இருந்து ஃபேன்ஸ் எல்லாரையுமே மீட் பண்ணி pongal வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷ்னு எல்லாருமே pongal ஃபங்க்ஷனை ரொம்பவே ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி அவங்களோட ஃபோட்டோஸோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களே, உங்களோட pongal எப்படி போச்சு அப்படின்றத மறக்காம எங்கள் கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க Citifoxஐ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.